வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தையும் மௌனத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம். மௌனம் என்பதை நாம் இப்பொழுது பேசிக்கொண்டே இயற்றப் போகிறோம். ஒரு தவம் எப்படி இயற்றுவோமோ அதுபோல இந்த மௌனத்திற்கு நீங்கள் தயாராக வேண்டும். இப்பொழுது உங்களுடைய நேரம் இதற்கு சரியானதாக இருக்கட்டும், அல்லது இதற்கென்று நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய அடுத்த எந்த ஒரு பரபரப்பான வேலையும் இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு நேரம் என்ற ஒரு கட்டுப்பாடு கிடையாது. உங்களுக்கு எப்பொழுது இந்த நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது நீங்கள் இதை துவக்கலாம். ஆனால் தூக்கத்தை கெடுத்துக்கொண்டு இதை செய்ய வேண்டாம். அதுபோல இதற்காக கஷ்டப்பட்டு நேரத்தை ஒதுக்கியும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு எப்பொழுது அவகாசம் உள்ளதோ, நேரம் இருக்கிறதோ அப்பொழுது இதை நீங்கள் கேட்டு செய்யலாம். இதற்கென்று குறிப்பிட்ட நேர அவகாசம் இல்லை. இருந்தாலும் இந்த காணொளி எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அந்த அளவிற்கு நீங்கள் அமைதியாக இருந்தால் போதுமானது. இந்த மௌனத்திற்கான நேரம் அவ்வளவுதான். இப்பொழுது நீங்கள் இந்த மௌனத்தை தொடங்கலாம். தரையில் உட்காராமல் ஒரு பாய் அல்லது விரிப்பு விரித்து கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த ஒரு ஆசனம், சுகாசனமோ வஜ்ராசனமோ அல்லது எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஆசனத்தை போட்டுக்கொள்ளலாம். சுகாசனம் எல்லாருக்குமே மிக எளிதானது, இயல்பானது. கைகளை கோர்த்து கொண்டு மடிமேல் வைத்துக் கொள்ளலாம். முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். உடல் உங்களை அழுத்தாத அளவிற்கு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். கைகளை லேசாக வைத்துக் கொள்ள வேண்டும். அழுத்தி கவர்ந்து பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கால்கள் மேல் மடி மேல் அழுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு சேரில், இருக்கையில், சோஃபா போன்ற இடங்களில் உட்கார்வதாக இருந்தாலும் கூட முதுகுத்தண்டு நேராக இருந்தால் நல்லதுதான். தொடங்கலாம்.
அருட்காப்பு ஏற்றுக்கொள்வதும் குருவுக்கு வணக்கம் சொல்வதும் மிக நல்லது. ஏனென்றால் மனதை மையப்படுத்தி செய்யக்கூடிய எந்த வேளையிலும் கூர்மையான ஒரு நிலைக்கு செல்வதற்கு முன்னால் அருட்காப்பு ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அவர்களுக்கு வணக்கம். மௌனம் என்பது வாய்மூடி பேசாதிருத்தல் மட்டும் அல்ல என்று அடிக்கடி நாம் சொல்கிறோம். ஏனென்றால் நமக்கு இந்த வாழ்க்கையில் தெரிந்த மௌனம் என்பது அமைதியாக இருப்பது மட்டும்தான். ஒருவர் பேசாமல் இருந்தாலே என்ன அமைதி, என்ன மௌனம் என்று கேட்பார்கள். நீதித்துறையிலும் கூட மௌனம் என்பதை ஒப்புதலாக எடுத்துக்கொள்வார்கள். இப்படி மௌனம் என்பது பேசாமல் இருந்தால் அதுதான் மௌனம் என்ற ஒரு கருத்து நிலவிவிட்டது. ஆனால் மௌனம் என்பது பேசாத நிலை மட்டுமல்ல, உணர்வுகளை நிறுத்தி உள்முகமாக திருப்பி நமக்குள்ளாக என்ன நடக்கிறது என்று கவனிப்பதுதான் மௌனம். அது சும்மா இருக்கும் வேலை இல்லை. மிகப்பெரிய ஆராய்ச்சியை உள்ளடக்கியதுதான் இந்த மௌனம். அப்படியான மௌனத்திற்கு இந்த மனம்தான் தொந்தரவாகவும் இருக்கிறது, உதவியாகவும் இருக்கிறது. இந்த மனம் அலைந்து கொண்டே இருந்தால் மௌனம் இல்லை, அலையாது நின்றுவிட்டால் அது மௌனம். ஒரு கடலில் இருக்கின்ற நீர் அசைந்து கொண்டே இருந்தால் அது அலை, அசையாமல் இருந்தால் அது கடல். அதுபோல இந்த மனம் தன்னுடைய அலைகளை நிறுத்தி கொண்டால் அது மூலத்தை அறிய தயாராகிறது.
மனதின் அடித்தளமே நிலைபொருள் என்று சொல்லக்கூடிய வேதாத்திரிய தத்துவத்தின் உண்மை மிக எளிதாக புரிந்துவிடும். இந்த மௌனம் நாம் செய்கின்ற தவங்களை விட உயர்வானதுதான் என்று சொல்லலாம். ஏனென்றால் மிக நேரடியான விளக்கமாக இந்த மெய்ப்பொருளை இங்கே அறியவும் முடியும். ஆனால் நம்மை தகுதியாக்கிக் கொள்ள இந்த தியானம் மட்டும்தான் உதவும். புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம், ஆனால் உணர்ந்து கொள்வது மிக கடினம். அந்த உணர்வை கொண்டு வருவதற்கு, நம்மை பழக்குவதற்கு தியானம் மட்டும்தான் நமக்கு உதவிடும். இப்பொழுது இந்த மௌனம் எங்கே இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்டால் நமக்கு தெரியாது. ஏதேனும் ஒரு இடத்திற்கு சென்றால், ஒரு கிராமத்திற்கு, ஒரு வயற்காட்டு பகுதிகளுக்கு, அடர்ந்த காடுகளுக்கு சென்றால், மலைப்பிரதேசங்களுக்கு சென்றால் அங்கே ஒரு அமைதியை நாம் காண முடியும். இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த இயல்பான ஒலிகள் அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கும். இலைகளின் சலசலப்பு, நடக்கும் பொழுது இலை சருகுகளின் சப்தம், அங்கங்கே காற்று ஊடோடி வரக்கூடிய ஒலிகள், பறவைகளின் விலங்குகளின் கத்தல் என்று கேட்கும். மற்றபடி செயற்கையாக இந்த மனிதன் உருவாக்கிய சப்தங்கள் அங்கே இருக்காது என்று சொல்லலாம். ஒரு வகையில் இது அமைதிதான், ஆனால் மௌனம் இல்லை. இப்பொழுது இந்த உலகை தாண்டி எங்கேனும் சென்றால் மௌனம் இருக்குமா என்று பார்க்கலாமா? இந்த பூமிக்கு மேலே நமக்கு தெரிந்தது வானம். வானத்தை தாண்டி இருப்பது விண்வெளி என்று சொல்லுவோம். இந்த வானமே ஒரு விண்வெளிதான். ஆனால் ஒரு அளவுக்காக வானம் தனியாகவும் விண்வெளி தனியாகவும் சொல்கிறோம். இந்த வானம் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று பார்த்தால் அதற்கு ஒரு பயணத்தை நாம் செய்ய வேண்டும்.
இந்த பூமியில் இருக்கக்கூடிய மிக பெரும் சப்தங்கள், ஒளி அலைகள், அதிர்வுகள் எல்லாமே மேலே செல்ல செல்ல குறையும். இது பொதுவான ஒரு விதி. ஏனென்றால் இந்த ஒளிகள் முட்டி மோதி திரும்பி வருவதற்கு வாய்ப்பில்லாத இடங்கள் வானம். ஆனால் ஒளி சிதறும். இந்த வானம் நீளமாக இருப்பதற்கு ஒரு காரணமே இந்த ஒளியின் சிதறல்தான். ஒரு விமானத்தில் நாம் உயர பறந்தால் முப்பத்தைந்தாயிரம் அடி என்று சொல்லலாம். அது வரையில்தான் நாம் பயணிக்க முடியும். ஒரு பத்து அல்லது பன்னிரண்டு கிலோமீட்டர் என்று வைத்துக் கொள்ளலாம். அதுவே மிக அதிகம். ஜெட் விமானங்கள் தான் இந்த உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும். அதற்கு மேலே தாண்டினால் இந்த வானம் தன்னுடைய நீல வண்ணத்தை இழந்துவிடும், கருப்பாக இருக்கும். ஏனென்றால் அங்கே இந்த பூமியின் வெளிச்சம் பட்டு சிதறுவதற்கு வழி இல்லை. இந்த பூமிக்கு மேலே இருக்கின்ற உயரங்களை லேயராக வைத்திருக்கிறார்கள். லேயர் என்றால் ஒரு நோட்டின் பக்கங்கள் என்று சொல்லலாம். பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொல்வது போல லேயர் ஒன்று, லேயர் ரெண்டு, லேயர் மூன்று என்று இருக்கிறது. அதிகபட்சமாக நூறு கிலோமீட்டர் என்று வைத்துக் கொண்டால் கெர்மன் பாயிண்ட் என்று ஒரு நிலையை சொல்கிறார்கள். அந்த நிலைதான் விண்வெளியின் துவக்கம் என்றும் சொல்கிறார்கள். முப்பது கிலோமீட்டருக்கு மேலே பூமியின் ஈர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொருள் பூமியை நோக்கி நிச்சயமாக கீழே விழுகும் என்பது உண்மைதான். ஆனால் அதை கடந்து போகவும் முடியும். அப்படி போனால் புவியீர்ப்பு நம்மை பாதிக்காது. அங்கு ஒரு மிதக்கும் தன்மை வந்துவிடும். இப்படி போய்கொண்டே இருந்தால் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் செல்லலாம் என்று சொல்கிறார். அந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கூட இந்த பூமியில் தோன்றக்கூடிய சில அணுக்கள் அங்கேயும் உள்ளது என்று சொல்கிறார்கள்.
இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நாம் யோசித்து பார்த்தால் ஒரு மிக பெரும் அமைதியை உணர முடியும். இங்கே காற்று இல்லை, ஒளி இல்லை, ருசி இல்லை, மனம் இல்லை. ஆனால் அழுத்தம் இருக்கிறது, அதிர்வுகள் இருக்கிறது. இப்போது நாம் மீண்டும் பூமிக்கு வரலாம். இந்த அமர்ந்த நிலையில் மௌனத்தை கொண்டு வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மனதை, அதனுடைய தன்மாற்றத்தை குறைக்க வேண்டும். இந்த மனமானதுதான் ஐந்து தன்மாற்றங்களை பெற்று நமக்கு ஒரு உணர்வை தருகிறது. தோல் வழியாக அழுத்தமாக, கண்கள் வழியாக ஒளியாக, காட்சியாக, காதுகள் வழியாக ஒளியாக, நாக்கின் மூலமாக ருசியாக, மூக்கின் வழியாக நறுமணமாக நமக்கு தன்மாற்றத்தை கொடுக்கிறது. அத்தகைய தன்மாற்றத்தை நாம் எப்படி பெறுவது அல்லது நிறுத்திக் கொள்வது என்று பார்க்கலாம். நிறுத்திக் கொள்வது என்றால் முழுமையாக நிறுத்துவது அல்ல, அந்த கவனத்தை விட்டு விலகிக் கொள்வது. அது வரத்தான் செய்யும். காதுகளுக்கு மூடி இல்லை, ஆனால் கண்களுக்கு இமை இருக்கிறது. நாம் பார்க்கவில்லை என்றால் கண்களை மூடிக்கொள்ளலாம். கேட்கக்கூடாது என்பதற்காக காதுகளை மூட முடியாது. அந்த ஒலிகள் வந்து கொண்டேதான் இருக்கும். நம்முடைய கவனத்தை திருப்பிவிட்டால் நமக்கு காதுகள் கேட்காது. நீங்கள் ஒரு வேலையை பார்க்கும் பொழுது கவனம் சிதறாமல் பார்த்தால் யாரினும் கூப்பிட்டால் கூட உங்களுக்கு கேட்காது. ஏனென்றால் உங்கள் கவனம் வேலையில் இருக்கிறது. மனம் ஒன்று செய்யும் பொழுது உணர்வுகள் தட்டுப்படும், தடைபடும் என்று சொல்லலாம். அப்படியாக இப்பொழுது இந்த அமர்ந்த நிலையில் கண்கள் மூடியுள்ளன. நமக்கு இப்பொழுது ஒளி மாற்றம் இல்லை, எதையும் பார்க்கவில்லை. மனம் கண்கள் வழியாக உருவங்களை, ஒளியை பார்க்கவில்லை. அதன் பிம்பத்தை நமக்கு தரவில்லை. ஒன்று நமக்கு லாபம். இப்பொழுது காதுகளுக்கு வருவோம்.
இந்த வீடு ஒரு சாலைக்கு மிக அருகில் இருந்தால் அந்த சாலையில் போகக்கூடிய வாகனங்கள், அதன் ஒலிகள், இரைச்சல்கள், சப்தங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். ஏதேனும் ஒரு நாய் கத்தலாம், பூனை கத்தலாம், ஒரு வியாபாரி கத்திக்கொண்டே செல்லலாம். அதையெல்லாம் கடந்து நம்முடைய கவனத்தை இந்த மௌனத்தில் கொண்டு வருகிறோம். இப்பொழுது காதுகளும் ஒளி மாற்றத்தை பெறாமல் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு தன்மாற்றங்களை நாம் நிறுத்திவிட்டோம். இப்பொழுது நமக்கு பசி இல்லை, பசிக்கான உணர்வும் இல்லை, நிறைவாக இருக்கிறோம் என்று எடுத்துக்கொண்டால் ருசி மாற்றம் நமக்கு இல்லை. மூன்றாவது லாபம். நான்காவதாக மன மாற்றம். இந்த நேரம் ஒரு சமையல் நேரம் என்றால் யாரேனும் கடுகு தாளித்தால், ஏதேனும் வறுத்தால், ஒரு சமையலை செய்தால் அந்த நறுமணம் உங்களுக்கு ஒரு பசியை தூண்டக்கூடிய உணர்வாக வரும். ஒரு பூஜைக்கான நேரம் என்றால் பூஜை செய்யும் பொழுது கேட்கக்கூடிய ஒலிகளையும் சேர்ந்து ஊதுபத்தி, சாம்பிராணி போன்ற நறுமணங்களின் வாடையும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஒரு குப்பை வண்டி சாலையில் போனால் கூட அந்த வாடை உங்களுக்கு வரலாம். இப்பொழுது அதையும் நிறுத்திவிடுவோம். இப்பொழுது நான்கு லாபம். ஒன்று, கண்கள் வழியாக ஒளி மாற்றம் இல்லை, காதுகள் வழியாக ஒளி மாற்றம் இல்லை, நாவின் வழியாக ருசி மாற்றம் இல்லை, மூக்கின் வழியாக நறுமண மாற்றம் இல்லை. இப்பொழுது உணர்வுக்கான தோல் அழுத்த மாற்றம் என்று வைத்துக் கொண்டால் நம்மை யாரும் தொடவில்லை, நாம் தனியாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்மை அழுத்திக் கொண்டிருப்பது நம்முடைய கைகளும் அமர்ந்திருக்கும் இந்த நிலையம்தான். இதையும் கொஞ்சம் கடந்துவிட்டால் இந்த உணர்வும் நமக்கு இருக்காது. ஒருவேளை நீங்கள் உடல் நலம் இல்லாமல் இருந்தால் அல்லது கொஞ்சம் குண்டான ஆளாக இருந்தால் உங்கள் உடல் உங்களை அழுத்தக்கூடும். ஒரு வருத்தம் உங்களுக்கு உள்ளே இருக்கும். அதையும் கடந்துவிட்டால் இந்த உணர்வும் இல்லை.
இப்பொழுது ஐந்து தன்மாற்றங்களும் நின்றுவிட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக சொல்லுவார்கள், மௌனமாக இருக்கும் பொழுது உணர்வு என்ற ஒன்று இருக்கும் என்று சொல்லுவார்கள். அது மிக தவறான வாதம். உணர்வு என்று எடுத்துக்கொண்டால் யாரேனும் தொட வேண்டும், தொடப்பட வேண்டும். அந்த உணர்வு இருந்தால் எப்படி மௌனம் கிடைக்கும்? மனம் உணர்வாக மாறுகிறதல்லவா? அதுவும் மாறக்கூடாது. அப்போது மௌனம் இருந்தால் உள் உணர்வு கிடைக்கிறது. உள்ளுக்குள்ளாக உள் உணர்வு கிடைக்கிறது. அதுதான் இந்த மௌனத்தின் முக்கியமான நிலை. உள் உணர்வாக நடப்பதை நாம் கவனிப்பதுதான் இந்த மௌனத்தின் வெற்றியாகும். அதன் வழியாகத்தான் இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்கிறோம். நல்லது நண்பர்களே, மௌனத்தை நாம் இப்பொழுது நிறைவு செய்யலாம். ஒரு சங்கற்பம் எடுத்துக்கொண்டு நிறைவு செய்யலாம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கைகளை தேய்த்து கொண்டு இரு பக்கங்களாக விரித்து தலைக்கு மேல் உயர்த்தி இணைத்து முகத்தோடு தேய்த்து உடலெங்கும் தேய்த்து கொண்டு கால்களில் பெருவிரல் வரை தேய்த்து கொண்டு முடித்துக் கொள்ளலாம். நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். அதற்கு முன்னதாக இது போன்றதொரு மௌனம் விளக்கத்தை என்னுடைய இன்னொரு காணொலி தளமான செரிவியோ எனும் தளத்தில் நான் தருகிறேன். மௌனம் குறித்தான முழுமையான விளக்கங்களை நீங்கள் அங்கே தொடர்ந்து பெறலாம். ஒவ்வொரு விளக்கங்களும் மௌனத்திற்கான வழிமுறைகளும் அங்கே சொல்லப்படும். மிக எளிமையாக மெய்யுணர்வை பெறுவதற்கான வழிகளும் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். அந்த தளத்திலும் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் பதிவுகளை தொடர்ந்து கவனித்து வந்து பயன்பெறலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.